மீனம் ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த வாரம் எப்படிப்பட்ட வாரமோ அமைய போகுது? இந்த வாரத்தில் நீங்கள் நினைச்ச காரியங்கள் நிறைவேறுமா? உங்களுக்கு பலமா என்ன அமையும், பலவீனமா என்ன நடக்கும், எந்த விஷயத்துல நீங்க கவனமா செயல்படணும், இது குறித்த ஒரு முழுமையான தகவலையும் தான் உங்களுக்காக இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம். இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் இருக்கும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீனம் ராசி குரு பகவான ராசி அதிபதியாக கொண்டது. மீன ராசியில் இருக்கக்கூடிய நீங்க எந்த ஒரு விஷயத்தையுமே திறமையா செய்து காட்டக்கூடியவங்களா இருப்பீங்க. ராசியிலேயே கடைசி ராசி அந்த ராசி வருது. பெரும்பாலும் நீங்க ரொம்பவுமே அமைதியான குணம் கொண்டவங்களா இருப்பீங்க. ஆனா கம்பீரமான தோற்றம் உங்ககிட்ட இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையுமே சிறப்பா செஞ்சு காட்டியே ஆகணும் அப்படின்னு கடினமா உழைக்கக்கூடியவங்க நீங்க. உங்கள் ராசி அதிபதி குரு பகவான் அப்படிங்கிறதுனால கல்வியில சிறந்து விளங்கக்கூடிய தன்மை கொண்டவங்க நீங்க. இந்த மீன ராசியில புரட்டாதி நாலாம் பாதம், உத்திராட்டதி, ரேவதி நட்சத்திரம் இந்த மூணு நட்சத்திரமே அடங்கும். மீன ராசியில பிறந்தவங்களுக்கு இயல்பிலேயே ஒரு கம்பீரமான தோற்றம் இருக்கும். நீங்க எப்பவுமே பாருங்க சிரிச்ச முகத்தோடு இருப்பீங்க. எப்பொழுதுமே கனவு உலகத்துல மிதக்குருவீங்க. மீன ராசியில பிறந்தவங்க சமயத்துக்கு ஏற்றது போல நடந்து கொள்ளக்கூடிய குணம் கொண்டவங்களா இருப்பீங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே திட்டமிட்டு செய்வீங்க. யாராச்சும் உங்களை அவமானப்படுத்திட்டாங்கன்னா மறுபடி அவங்க பக்கம் நீங்க திரும்பி கூட பார்க்க மாட்டீங்க, சீண்டவும் மாட்டீங்க. உங்களுக்கு வாய் சாதுரியம் அதிகமாகவே இருக்கும். எதையும் பேசியே சாதிக்கக்கூடிய தன்மை உங்ககிட்ட இருக்கும். ஆனா அதனாலதான் பெரும்பாலும் பாருங்க உங்களுடைய ரகசியங்களை நீங்க ரகசியம் காக்க முடியாத தன்மை இருக்கும். எப்பொழுதுமே பொறுமையா எந்த ஒரு விஷயத்தையும் செஞ்சு திறமையை செயல்படுத்தக்கூடியவங்க தான். பெரும்பாலும் திறமைகளை கையாள்வதன் மூலம் நன்மைகளை பெறக்கூடிய ஒரு குணம் இருக்கும். இப்படிப்பட்ட நீங்க எல்லா விஷயத்திலுமே நன்மை நடக்கணும் அப்படின்னு செய்கிற விஷயத்துல தடை தாமதம் வரும். அதெல்லாம் ஏற்படக்கூடாது அப்படின்னு நினைச்சா நீங்க வந்து வியாழக்கிழமையில குரு பகவானையும் வெள்ளிக்கிழமையில சிவபெருமானையும் வழிபட்டா நன்மைகளை பெற முடியும். எல்லா விதத்திலுமே முன்னேற்றம் வரக்கூடிய வழிபாடு உங்களுக்கு சிவபெருமான் மற்றும் குரு பகவான். உங்களுக்கு குரு பகவான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் கம் குருவே போற்றி அப்படின்னும், சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமசிவாயா போற்றி அப்படின்னும் இந்த மந்திரத்தை மறக்காம மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. அப்படி செய்யும் போது ஆழ் மனதில் ஒரு பிரார்த்தனையை நினைச்சிட்டு செய்யுங்க. அந்த விஷயம் விரைவில் நடக்கும், நன்மை உங்களுக்கு உண்டாகும். உங்களுக்காக இறைவனிடம் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். எல்லாமே நல்லதாக நடக்க வாழ்த்துக்களையும் உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் ஜோதிட ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு எல்லாமே எளிய முறையில் தீர்வு பெற நினைச்சா டிஸ்கிரிப்ஷனில் பாருங்க, ஜோதிட நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி உங்களோட ஜாதகத்தை எளிய முறையில் கணிச்சுக்கோங்க. எல்லாமே நல்லதாக நடக்கும், நன்மை உங்களுக்கு பிறக்கும். இந்த வாரம் உங்களுக்கு எப்படிப்பட்ட வாரமாக அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத முதல்ல நம்ம பார்க்கலாம்.
மீனராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் எவ்வளவு திறமையா செயல்பட்டாலும் நன்மைகளை அடைய கொஞ்சம் கஷ்டப்படுற மாதிரி தான் இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையுமே திட்டமிட்டு செய்யுங்க, நன்மையை நீங்க பெற முடியும். பொறுமையும் நிதானத்தையும் கடைபிடிங்க. மீனராசிக்காரங்க தேவையில்லாம யார்கிட்டையும் எந்த வம்பு வழக்கையும் எதிர்கொள்ளாமல் இருக்கிறது நல்லது. மற்றவங்க செய்யற வேலையில குற்றம் கண்டுபிடிக்காமல் இருங்க. அப்படி இருந்தாலும் அதை நிதானமா பேசி தீர்ப்பது நல்லது. தெய்வ பக்தி கொண்டவங்களா திகழ போறீங்க மீனராசி அன்பர்கள் நீங்க. உங்களுக்கு இந்த வாரம் சில உயர்வான பலன்களுமே கிடைக்க போகுது. அதே போல சில இடத்துல உங்களோட வேலையில சிரமமும் வரலாம். சில இடத்துல போராட்டமா உழைக்க வேண்டியதா இருக்கும். அப்படி ஒரு கட்டாயத்துக்கு நீங்க தள்ளப்படுவீங்க. உத்தியோக ரீதியா நீங்க செய்யற சிறப்பான விஷயத்தால சம்பள உயர்வை கூட பெறுவீங்க. ஆனாலும் நீங்க எதிர்பார்த்த ஒரு காரியம் பாருங்க, இந்த வார கடைசியில சிறப்பா நடக்க போகுது. வியாபாரத்திலையும் விற்பனையிலையும் லாபம் உண்டாகும். வங்கி இருப்பு இதனால அதிகரிக்கும். புதிய தொழில தைரியமா ஈடுபடுங்க. குடும்பத்தில இருந்து வந்த மனக்குழப்பம் நீங்கிடும், கலகலப்பு அதிகரிக்கும். பிள்ளைங்களால மன மகிழ்ச்சியும் நிம்மதியும் உண்டாகக்கூடிய ஒரு சிறப்பான வாரமா மீனராசி அன்பர்கள் உங்களுக்கு இந்த வாரம் அமைய போகுது. உத்தியோக ரீதியா பார்த்தா அலுவலகத்துல உயர் பதவி கிடைக்கும். நிதானமா பேசுறது நல்லது. கொடுக்கிற வேலையை கரெக்டா செய்யறது ரொம்பவுமே நல்லது. மற்றவங்களோட வேலையை நீங்க வாங்கி செய்யவும் வேண்டாம், உங்களோட வேலையை யாருக்கிட்டையும் செய்ய சொல்லவும் வேண்டாம். உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பை நீங்களே நிதானமா பொறுமையா செஞ்சா அதனால சில பலன்களை நீங்க இப்ப பெற முடியும். வரக்கூடிய வாய்ப்பை சரியா பயன்படுத்திக்கிட்டா நல்லது. பதவி உயர்வு, ஊதிய உயர்வை நீங்க இதனால உருவாக்கிக்க முடியும். வியாபாரத்திலையுமே நல்ல ஒரு லாபத்தை ஏற்படுத்த முடியும். தொழிலை விரிவு செய்வதற்கு நீங்க திட்டமிட்டு கவனமா செயல்பட்டா நல்லதா இருக்கும். குடும்பத்துல இருந்த மனக்குழப்பம் நீங்கிடும். பிள்ளைங்களால நல்ல ஒரு சிறப்பும் நல்ல ஒரு சந்தோஷமும் வரும். பெரியவங்களோட ஆதரவு பக்கபலமா இருக்கும். குடும்பத்துக்காக பண வரவு அதிகரிக்க நீங்க கொஞ்சம் கடுமையா பாடுபடுற மாதிரி இருக்கும். கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு சில வாய்ப்புகள் வரும். பெருமையும் பாராட்டும் இதன் மூலம் வரும். வரக்கூடிய வாய்ப்பை சரியா புரிஞ்சுக்கிட்டு செயல்பட்டாலே பெரும்பாலும் நீங்க நன்மைகளை பெறுவீங்க. புதிய முதலீடுகள் ரொம்பவுமே திட்டம் போட்டு செஞ்சா ரொம்பவுமே நல்ல பலனை நீங்க பெற முடியும். ஜோதிட ரீதியா பார்த்தா சந்திர பகவானோட இடப்பெயர்ச்சி உயர்வு தாழ்வு கலந்த ஒரு பலனை தரப்போகுது. செவ்வாய் எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால உறவினர்களின் தலையீட்டில் குடும்பத்துல சில பிரச்சனை வரலாம். வியாபார விஷயத்துல நீங்க ஒரு அலட்சியம் காட்டாம எச்சரிக்கையா தான் இருக்கணும். அதுவும் புதிய முதலீ முதலீடு செய்யலாம்னு சொல்லியிருக்கோம் இல்லையா? புதிய முதலீடு செய்யற விஷயத்துல கவனமா இருக்கணும். இடைத்தரகர்களின் வம்பு வழக்கு அவங்களால பிரச்சனை இதுல வரலாம். கவனமா முன்னெச்சரிக்கை செயல்பட்டா புதிய முதலீட்டிலுமே நல்ல ஒரு லாபத்தை நீங்க பெற முடியும்.
இந்த வாரம் மீனராசி அன்பர்கள் உங்களோட தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் இதோட வளர்ச்சிக்காக சலிப்பு இல்லாம பாடுபடணும். பண விஷயத்துல ரொம்பவுமே சாமர்த்தியமா நீங்க கடந்துக்கணும். பெரியவங்களோட ஆசி உங்களோட வாழ்க்கையில சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கும். தினமுமே காலையில வீட்டு பூஜை அறையில தீபமேற்றி மீனாட்சி அம்மனை வணங்கி வருவதன் மூலம் நன்மைகளை நீங்க பெரும்பாலும் பெற முடியும். எல்லா வகையிலுமே யோகத்தை அமைச்சுக்க முடியும். மீனராசியில் இருக்கக்கூடிய பூரட்டாதி நான்காம் பாதம், உத்திராட்டதி, ரேவதி இந்த மூணு நட்சத்திரக்காரர்களுக்குமே கிரக நிலைகள் அப்படின்னு பார்த்தா சுகஸ்தானத்துல குருவும், ரண ருண ரோகஸ்தானத்துல சுக்கிரனும் கேதுவும், கலஸ்ரஸ்தானத்தில் சூரியனும், அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாயும் புதனும், அயன சயன போகஸ்தானத்தில் சனியும் ராகுவும் இருக்காங்க. இந்த கிரக நிலைகள் உண்டாக்கக்கூடிய பலன்கள் அப்படின்னு பார்த்தா இந்த வாரம் எந்த ஒரு விஷயத்திலையுமே சாதகமான பலனை பெறணும் அப்படின்னா பொறுமையை நீங்க கடைபிடிக்கணும். அப்படி இருந்தா எடுக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளுமே உங்களுக்கு வெற்றி வாய்ப்பை கொடுக்கும். பணம் வரத்து அதிகரிக்கும், வாக்கு வன்மை ஏற்படும். உங்களோட பேச்சுக்கு மற்றவங்க செவி சாய்க்க போறாங்க. புதிய நண்பர்களும் கிடைப்பாங்க. தொலை தூரத்திலிருந்து நீங்க எதிர்பார்த்த நல்ல தகவல் ஒன்று இப்போ வந்து சேரும். தொழில் வியாபாரத்துல முன்னேற்றம் வரும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்க திறமையா எதையுமே செஞ்சு முடிச்சு பாராட்டு பெற போறீங்க. குடும்பத்துல குதூகலம் அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு பாருங்க வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பும் பிறக்கும். அல்லது பழைய வாகனத்தை மாத்திட்டு கூட புதிய வாகனம் வாங்குவீங்க. பெண்களுக்கு உங்களோட வார்த்தைகளுக்கு இப்ப மதிப்பு அதிகரிக்கும். நீங்க சொன்ன சொல்ல உங்களோட குடும்பத்தில் இருக்கிறவங்க கூட கேட்கல அப்படிங்கிற மன வருத்தம் இருக்கும். அந்த வருத்தம் நீங்கும், மதிப்பு அதிகரிக்கும். கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு ஆரோக்கியத்துல சிறப்பான முன்னேற்றம் வரும். அரசியல் துறையில இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நாட்களா இழுபறியா இருந்த காரியம் சாதகமா நடக்கும். மாணவர்களுக்கு கல்வியில நல்ல ஒரு திறமை உண்டாகும். புரட்டாதி நான்காம் பாதம் கொண்ட உங்களுக்கு இந்த வாரம் பாருங்க, நீங்க புதிய திட்டங்களை செயல்படுத்த போறீங்க. அதுல சிறப்பான சந்தர்ப்பம் அமையும். அதை சரியா பயன்படுத்திக்கோங்க. சக வியாபாரிகளுமே உங்களுக்கு தகுந்த ஒரு ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. பெரிய கடன்ல இருந்து விடுபடக்கூடிய வழி எப்ப பிறக்க போகுது. உற்பத்தி சார்ந்த தொழில் துறையில் உள்ள உங்களுக்கு தொய்வு நிலை நீங்கும், தொழில் சிறப்பா நடக்கும். உத்திராட்டதி நட்சத்திரக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் நீங்க வேலை விஷயமா வீட்டை விட்டு வெளியில தங்குற மாதிரியான வாய்ப்பு நேரிடும். பதவிகளால் முன்னேற்றம் பெறக்கூடிய ஒரு சிறப்பான காலகட்டம் இது. கடின உழைப்பையும் உங்களோட புத்தி சாதுரியத்தையும் இப்ப காட்டுங்க. இதனால நல்ல ஒரு பதவி உயர்வை பெறக்கூடிய வழியை நீங்க நடத்த முடியும். நஷ்டம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால தொழில் விஷயத்துல நீங்க கொஞ்சம் கண்ணும் கருத்துமா தான் செயல்படணும். முன்னெச்சரிக்கையா செயல்படுங்க. இந்த நஷ்டம் வராம நீங்க பாத்துக்கலாம். உங்களுடைய சமயோஜித புத்தி கூர்மையால திடீர்னு வரக்கூடிய பிரச்சனையை கூட ரொம்பவுமே திறமையா கையாளக்கூடிய வாய்ப்பு இருக்கு. தன்னம்பிக்கை அதிகரிக்கும். திறமையா செயல்பட்டா எல்லா விஷயத்திலுமே நீங்க முன்னேற்றத்தை பெற முடியும்.
அதுக்கப்புறம் பாருங்க, ரேவதி நட்சத்திரக்காரங்க உங்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தா, உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்தில் நீங்கள் சக ஊழியர்கள் உங்கள் கூட இருக்காங்க இல்லையா, அவங்கக்கிட்ட பழகும்போது ரொம்பவுமே கவனமாக பழகணும். ஆனாலும் பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்துல ரொம்பவுமே எச்சரிக்கையாக செயல்படுறது நல்லதாக இருக்கும். எந்த ஒரு வேலையுமே ரொம்பவுமே பொறுமையாகவும் பொறுப்புடனும் செஞ்சு முடிக்கிறது அவசியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. எல்லா காரியத்திலையுமே நீங்கள் அனுகூலமான பயனை இதனால பெற முடியும். பொறுமையும் நிதானமாகவும் எந்த ஒரு விஷயத்தையும் செஞ்சோம். முக்கிய நபர்களின் உதவி உங்களோட வாழ்க்கையில புதிய திருப்பத்தையே ஏற்படுத்தும். இந்த மாதம் பெரும்பாலும் நன்மை நடக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கு. பொறுமையும் நிதானத்தையும் கடைபிடிச்சா நன்மையை நீங்க பெற முடியும். வரக்கூடிய பலவீனமான விஷயத்திலிருந்து தப்பிக்கணும், சாதகமற்ற சூழ்நிலை உருவாகக்கூடாது அப்படின்னா இந்த ஒரு பரிகாரத்தை செய்யுங்க. வியாழக்கிழமையில தட்சிணாமூர்த்தியை வணங்கி வழிபட்டு வருவதன் மூலம் நன்மையை பெற முடியும். வயதானவர்களுக்கு உதவி செய்வதன் மூலம் எல்லா விதத்திலுமே நன்மையை பெற முடியும். செல்வ சேர்க்கை அமையும். முடிஞ்ச அளவுக்கு ஏழை எளிய நபர்களுக்கு உங்களுடைய கையால் அன்னதானம் செய்யுங்க. இது வந்து உங்களோட வாழ்க்கையில புதிய திருப்பத்தையும் நல்ல ஒரு மாற்றத்தையும் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பை உங்களோட வாழ்க்கையில ஏற்படுத்தும். குரு பகவானோட பரிபூரண அருளும் கிடைக்க பெற்று சிறப்புடன் நல்ல ஒரு வாழ்க்கை உங்களோட வா வாழ்க்கையில் அமைய வாழ்த்துக்களையும் உங்களுக்காக குரு பகவானிடம் நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். இறைவனின் பரிபூரண அருளும் கிடைக்க பெற்று சிறப்பான முன்னேற்றம் பெற்று நலமுடன் வாழக்கூடிய அனைத்து விஷயங்களுமே உங்களோட வாழ்க்கையில நடக்கும். இறைவனை மனமாற வேண்டுங்க, நல்லது நடக்கும். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே. நன்றி, வணக்கம்.